Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் உங்களுக்காகவே இந்த பகுதியினை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலை, அவர்கள் சஞ்சரிக்கின்ற நிலையின் காரணமாக உங்களுக்கு உண்டாகிட போகும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதால் இந்த நாளினை நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்பட முடியும். அதற்காகவே இந்த பகுதி உங்களுக்கு வழங்கப்படுகிறது. பொதுவாக நான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வருகிறேன், பலருடைய வாழ்க்கையில் அது அனுபவத்தில் மிகச் சரியாக இருந்து வருகிறது. என்னவென்றால், ஒரு சங்கடங்கள் வருகின்ற போது எப்பொழுதும் நாம் யாரை வேண்டுதல் வைக்க வேண்டும், எங்கே வேண்டுதல் வைக்க வேண்டும் என்று ஒன்று இருக்கிறது. இஷ்ட தெய்வம் மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் அப்பாலாக நம்முடைய முன்னோரை வணங்குவதின் வழியாக, நம்முடைய குலதெய்வத்தை வணங்குவதின் வழியாக நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் விலகிட ஆரம்பிக்கும் என்பதை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். நெருக்கடி உங்களுக்கு உண்டாகின்ற நேரத்தில், ஒரு வேலை முடிய வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் நீங்கள் இருக்கின்ற நேரத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கி வேண்டி கோரிக்கை வைக்கின்ற போது அது வெற்றி பெறும். இன்னும் மேலாக சொல்ல வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் இருக்கின்ற மூதாதையர் யார் பெரியவர்கள் இறந்திருக்கின்றார்களோ அவர்களை நினைத்து வேண்டிக் கொள்கின்ற போது அந்த வேலை விரைவாகவே நடந்தேறும் என்பதை மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஜோதிடம் என்பது மந்திரமோ மாயமோ கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு அறிவியல் மட்டும்தான். இந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்களோ அதற்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர்கள். இந்த பலன்களில் நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்ப ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை 12/8/2024, வளர்பிறை சப்தமி திதி அதிகாலை 5:09 மணி வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதும் அஷ்டமி திதியாகவே இருக்கிறது. சுவாதி நட்சத்திரம் காலை 6:39 மணி வரை. அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று அமிர்த யோகமும் மரண யோகமும் கலந்திருக்கிறது. பொதுவாக இந்த நாள் முழுவதுமே அஷ்டமி இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நாளில் சூலமாக கூறப்பட்டிருப்பது கிழக்கு திசைக்கு. கிழக்கு திசையை நோக்கி செல்பவர்கள் பரிகாரமாக தயிரை அறிந்துவிட்டு செல்வதால் நன்மைகள் உண்டாகும். இதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று முழுவதுமே மீன ராசினருக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. மீன ராசினர் எச்சரிக்கையாக கவனமாக இன்று இருக்க வேண்டும். அலுவலக பணியில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்ப்புகள் உண்டாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கவனமாக செயல்படுவது, அமைதியாக இருப்பது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். இன்று சூரிய உதயம் காலை 5:59 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:28 மணிக்கு. மேஷ ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே ஒரு இனிமையான நாளாக இருக்கப் போகிறது. ஏழாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக நண்பர்களால் ஆதாயம் உண்டாகிடக்கூடிய நிலை இன்று இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகம் பார்க்கின்ற இடத்தில், சொந்தமாக தொழில் செய்கின்ற இடத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நாள் முழுவதுமே ஏழாம் இடத்தில் தான் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதால் ஏற்றமான பலன்கள் என்பது இன்று உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. வருமானத்திற்கு குறைவிருக்காது, மகிழ்ச்சிக்கு நிறைவு இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தியாகிடக்கூடிய நிலைதான் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் நாள் முழுவதும் அஷ்டமி திதியாக இருப்பதால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுவது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இந்த நாளில் வேண்டாம், அது சங்கடத்தை ஏற்படுத்தும். பொதுவாக அஷ்டமி நாளில் நாம் எந்த விதமான புதிய காரியங்களையும் கையில் எடுப்பதில்லை. இன்றும் நீங்கள் வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நன்மையாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கு ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்கப் போகிறது. ஆறாம் இடத்தில் நாள் முழுவதும் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்றைய தினம் பூர்த்தியாகும், விருப்பங்கள் நிறைவேறும். வம்பு வழக்குகள் என்று ஏதேனும் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக கூடிய நிலை இன்று இருக்கிறது. அலுவலக பணியாகட்டும் வியாபாரமாகட்டும் ஏற்பட்டிருந்த போட்டி, பொறாமை, எதிர்ப்பு என்ற நிலையெல்லாம் மாற்றம் பெறும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் கூட இன்று விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எதை எதிர்பார்த்திருக்கின்றீர்களோ அவற்றை அடைகின்ற நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் எதிர்ப்புகள் கிடையாது, வம்பு வழக்குகள் கிடையாது. எல்லாவற்றிலும் வெற்றி பெற முடியும். எதிரிகளும் உங்களை கண்டு அஞ்சிடக்கூடிய நிலை ஏற்படும். அத்தகைய நாள் இந்த நாள். குரு பகவானின் பார்வை இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி உங்களால் இன்று நடத்தி கொள்ள முடியும் என்றாலும் இன்று நாள் முழுவதும் அஷ்டமி இருக்கிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். புதிய முயற்சிகளில் கவனமாக இருக்க வேண்டும். வழக்கமான வேலைகளில் மட்டும் அக்கறை கொண்டு செலுத்தி வாருங்கள், அது நன்மை உண்டாக்கும்.
மிதுன ராசி நண்பர்களே, வழக்கம் போல நேற்று போலவே இன்றும் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகத்தான் இருக்கும். 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சின்ன சின்ன தடைகள் வேலைகளில் ஏற்பட்டாலும் முடிவில் பார்த்தீங்கன்னா அது ஆதாயத்தில் தான் போய் முடியும். அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஆதாயமான நாள் தான். ஆதாயமான நாளாக இருந்தாலும் ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் அஷ்டமி. அப்போ அஷ்டமியில் நம்முடைய பெரியோரும் சரி நாமும் சரி எந்த விதமான புதிய காரியங்களையும் கையில் எடுப்பதில்லை. உங்களுக்கும் இது ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனமாக இருங்கள். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் இறுதியில் அதில் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. வழக்கம் போல இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாகவே இருக்க போகிறது. கடகராசி நண்பர்களே, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோக பலன்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். 11ஆம் இடத்தில் குரு இருக்காரு, 3ஆம் இடத்தில் கேது இருக்காரு, அப்புறம் என்ன குறைச்சல்னு சொல்லிட்டே வரேன். இன்றும் அந்த வார்த்தையை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். பொதுவாக நல்ல நேரம் வருகின்ற போது அந்த நாம் எடுக்கின்ற வேலைகள் எல்லாம் சாதகமாக முடியும். அது கடந்த காலங்களில் ஏற்பட்ட காயங்கள் மாறக்கூடிய அளவிற்கு, மறையக்கூடிய அளவிற்கு நமக்கு பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கூடுதலாக ஒவ்வொரு நாளும் பலன்களை பார்க்கின்ற போது அந்த ராசிக்குள் சந்திரன் எங்கே இருக்கிறார் அதை பார்க்கின்ற போது நமக்கு இந்த வேலை பளு அதிகமாக இருக்குமா, பிரச்சனை வருமா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இன்று பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். இன்று வேலை பளு உங்களுக்கு அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும், எதிர்பார்த்த சந்தோஷத்தை அடைய முடியும். ஒரு நன்மையான பலன்களும் இன்று உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நிதானமாக செயல்படுவது இன்று உங்களுக்கு நன்மையாக இருக்கும். கூடுதலாக இன்று அஷ்டமியாகவும் இருக்கிறது. அதனால் புதிய முயற்சிகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வழக்கமான வேலைகள் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். நல்ல நேரம் இந்த நேரம். இப்போ சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்னைக்கு சின்ன சின்ன தடையை உண்டாக்குமே தவிர பெரிய அளவில் பாதிப்பு உண்டாக்காது, லாபத்தை உண்டாக்கும். இந்த நாளில் பழைய வேலைகளை, வழக்கமான வேலைகளை மட்டும் கையில் எடுத்து செயல்பட்டு வாருங்கள், நன்மை அதிகரிக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லணும். 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக சந்திரனின் சஞ்சார நிலை சாதகமாக இருந்தாலும் எல்லா விதமான வேலைகளும் நடந்தேறும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். 3ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கின்ற போது எடுக்கின்ற வேலைகள் எல்லாம் வெற்றியாகும், நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நடந்தேறும்.
இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்கும். அது வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, வரவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்பு எதை நோக்கி இருக்கிறதோ அதை அடையக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. முயற்சி எந்த அளவிற்கு உங்களுக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆதாயம் இன்று உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்று வருவாய் உயரும், வியாபாரம் விருத்தியாகும், அலுவலகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எல்லா விதமான நன்மையான பலன்களையும் காணக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்ம ராசினரான உங்களுக்கு இருக்கும். கன்னி ராசி நண்பர்களே, இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் சஞ்சரித்து வருகிறார் சந்திர பகவான். இன்றைக்கு குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். வரவிற்கு குறைவு இருக்காது. வரவு எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். வியாபாரம் தொழில் விருத்தி அடையும். குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசிக்கு இருக்கின்ற காரணத்தினால் இப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா திட்டம் போட்டு செயல்படுவீங்க. இதுதான் நடக்கும், இந்த நிலையை நடத்தி கொள்ள முடியும் என்ற ஒரு அறிவே உங்களுக்கு கிடைக்கும் இப்போ. அதனால் ஒவ்வொரு வேலையும் எப்படி செய்வீங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணி அது அப்படி தான் போயிட்டுருப்பீங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். நினைப்பதெல்லாம் நடந்தேறும். அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கன்னிராசியில் பிறந்த அனைவருக்கும் இன்று ஒரு யோகமான நாளாக இருக்கும். வரவிற்கு குறைவு இருக்காது, வசதிக்கு தடை இருக்காது என்று சொல்லலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் ஜீவனஸ்தானத்தில். அதனால் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறத் தொடங்கும், வருமானம் அதிகரிக்கும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஜென்மராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது குழப்பங்களை உண்டாக்குவார் என்று சொல்லலாம். அந்த குழப்பங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் தெளிவாக செயல்படுகின்ற போது உங்களுடைய வேலைகள் மளமளவென நடந்தேறும், விறுவிறுவென நடந்தேறும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தெளிவு வேண்டும். இன்றைக்கு உங்களுக்கு எந்த அளவிற்கு தெளிவாக உறுதியாக நின்று செயல்படுகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு இன்று ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது, வருமானம் காத்து கொண்டிருக்கிறது, எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நிலையில் 6ஆம் இடத்தில் வழக்கம் போல ராகு பகவான் உங்களுக்கு பாதுகாப்பு கவசம் அமைத்திருக்கிறார். அதனால் நினைத்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய சக்தி இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளில் தெளிவாக செயல்படுங்கள், லாபம் காண முடியும். இருந்தாலும் அஷ்டமியாக இருப்பதால் புதிய முயற்சிகள் மட்டும் இன்று வேண்டாம்.
விருட்சிக ராசி நண்பர்களே, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 7ஆம் இடத்துல, லாபஸ்தானத்தில் கேது, ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு குறைவே இல்லாத காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் எதற்காக தினப்பலனை நாம் பார்க்கிறோம் என்றால், இன்றைக்கு சந்திரன் எங்கே இருக்கிறார், அவர் எந்த விதமான பலன்களை ஏற்படுத்துவார், வழங்குவார் என்பதை பார்ப்பதற்காகத்தான் தினப்பலனை பார்க்கிறோம். இன்று சந்திர பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அப்படி பார்க்கின்ற போது வரவை விட செலவு அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வழக்கமான வேலைகளில் கூட இன்று இழுபறியாக இருக்கும், செலவுகள் அதிகரிக்கும், எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் என்பதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன் காரணமாக என்ன செய்யணும்னா, முடிந்தவரை வரவு செலவில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணத்தை தவிர்க்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் இன்று கடன் கொடுக்கக்கூடாது. மிகுந்த எச்சரிக்கையாக செயல்படுவதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். இன்றைக்கு அஷ்டமி திதியாகவும் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் போதும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வழக்கமான வேலைகள் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று முழுவதும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வாலிபர்களுக்கு அவருடைய ஆசைகள் பூர்த்தியாகும், காதல் நிறைவேறும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பெரியவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும், நெருக்கடிகள் நீங்கும், வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். பொதுவாக 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும். எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும், வரவேண்டிய வரவு வரும் என்பதை உறுதியாக கூற முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான ஆதாயமான வருமானத்திற்குரிய நாளாக இருக்கும். இருந்தாலும் இன்று அஷ்டமி திதியாக இருப்பதால் புதிய முயற்சிகள் வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். நன்மைகளை இன்று உங்களால் அதிகபட்சமாக காண முடியும். மகர ராசி நண்பர்களே, நினைத்த காரியங்களில் நினைத்தபடி வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கின்ற போது 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். பொதுவாக 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது தொழில் குறித்த சிந்தனை அதிகரிக்கும். தொழிலை எப்படி விரிவு செய்வது, எப்படி லாபம் காண்பது என்பது போன்ற எண்ணங்கள் உண்டாகும். இந்த நாளில் உங்களுக்கு ஊழியர்களும் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவதால் இன்று எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும். இதற்கெல்லாம் காரணம் ஒரு காரணம் உங்களுக்கு ஆதாயமான காலம் என்று சொல்வதற்கு காரணம் 3ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் குரு. திரும்ப திரும்ப இதை தான் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை வழங்கிடக்கூடிய அளவிற்கு இருக்கிறது.
எந்த சங்கடங்கள் வந்தாலும் சரி, அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய அளவிற்கு ஒரு சக்தி இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு பெரிய மகா சக்தி போல. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நெருக்கடிகள் வந்தாலும் நம்முடைய கர்ம வினைக்கேற்ப அந்த நெருக்கடி இருந்திருக்கலாம். ஆனாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கிறது இந்த காலகட்டத்தில். இந்த நாளும் உங்களுக்கு யோகமான ஆதாயமான நாளாகவே இருக்கப் போகிறது. கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு வழக்கமான வேலைகள் எல்லாம் எளிதாக நடந்தேறும். குறிப்பாக ஆறாம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள், திட்டமிட்டிருந்த வேலைகள் எல்லாமே மளமளவென நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பது ஆடி மாதம் வரையில். இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு யோகமான மாதம்தான். எப்பொழுதுமே கும்பராசினருக்கு வாழ்க்கையில் ஆடி மாதம் யோகமான மாதமாக இருக்கும். அரசு வழி விவகாரங்கள் எல்லாம் வெற்றியாகிடக்கூடிய மாதமாக இருக்கும். அரசு செயல்கள் ஆதாயத்தை ஏற்படுத்திட, வழக்குகள் ஆதாயத்தை உண்டாக்கிடக்கூடியதாக இருக்கும். இந்த நாளில் சந்திர பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இதுவும் உங்களுக்கு சாதகமான நிலை என்றே சொல்ல வேண்டும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும், மனதில் ஒரு நிம்மதி உண்டாகும், தெளிவு ஏற்படும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். தெய்வ அருள் கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 6ஆம் இடத்தில், சந்திர பகவான் 9ஆம் இடத்தில், இந்த இரண்டு நிலைப்பாடுகளும் இன்று உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். இருந்தாலும் இன்று அஷ்டமியாக இருக்கிறது என்பதால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். மீன ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் கூடாது என்று சொல்வோம். இன்று அஷ்டமியாகவும் இருக்கிறது. நிச்சயமாக காலண்டரை பார்த்திருப்பீர்கள். அதே நிச்சயமாக புதிய முயற்சி எடுக்க போறதில்லை. இருந்தாலும் திங்கட்கிழமை அலுவலகத்துக்கு போவீங்க, வேலைகளை கவனிப்பீங்க, வியாபாரத்தலத்துக்கு போவீங்க, வியாபாரம் பார்ப்பீங்க. அங்கேயெல்லாம் சின்ன சின்ன சங்கடங்கள், நெருடல்கள், எதிர்ப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் முடிந்தவரை இன்று அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இன்று வேண்டாம். வீண் பிரச்சனைகள் தேடி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதால் நிதானமாக செயல்படுங்கள். யாரிடத்திலும் வார்த்தைகளை வெளிப்படுத்த வேண்டாம். உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனமாக அமைதியாக இருப்பதின் வழியாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். சங்கடங்கள் இல்லாத நாளாக இருக்கும். இந்த நாளை கடந்து செல்வது என்பது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் நிதானமாக செயல்படுங்கள். நன்மைகள் உண்டாகும்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.